நாடளாவிய ரீதியில் பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களை நிறுவுவது தொடர்பான சுற்றறிக்கை பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவினால் கடந்த மாதம் எட்டாம் திகதி வெளியிடப்பட்டது. இதற்கமைய ஒவ்வொரு கிராம அலுவலகர் பிரிவையும் உள்ளடக்கும் வகையில் பதினான்காயிரத்து இருபத்தி இரண்டு பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்கள் நிறுவப்படவுள்ளன. இந்த குழுக்களை நிறுவுவதன் ஊடாக போலீஸ் பொதுமக்களிடையேயான உறவை வலுப்படுத்தி அமைதியை பேணுதல், குற்றச்செயல்கள், போதைப்பொருள் பரவலை கட்டுப்படுத்துதல், மத நல்லிணக்கத்தை உறுதி செய்தல் உள்ளிட்ட பல இலக்குகளை அடைய முடியும் என போலீசார் எதிர்பார்க்கின்றனர். இதற்காக போலீஸ் அதிகாரியொருவரும் நியமிக்கப்படவுள்ளார். ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், ஓய்வு பெற்ற போலீஸ் முப்படை அதிகாரிகள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் இந்த குழுக்களின் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட உள்ளதுடன் அவர்களின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகளாகும். பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களின் முன்னேற்றம் தொடர்பில் ஒவ்வொரு மாதமும் உரிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என்பதுடன் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை மாவட்டத்துக்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சகரினால் குறித்த குழுக்களை மீளாய்வு செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது.